ஓம் கம் கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ சுகர். நம்ம குரு அண்ணா bhavani anand அண்ணாவோட வழிகாட்டுதல்ல narataneeyam கேட்டுட்டு இருக்கேன். அதுல gajendra motcham பற்றி அனந்தராம தீட்சிதர் மிக அருமையா விளக்கியிருப்பார். இந்த குரு நாளில் உங்களுக்கு அந்த கதையை சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அதான் இந்த வீடியோ. வணக்கம் நண்பர்களே. பாண்டிய மா மன்னன் இந்திரத்யும்னன் மிக பெரும் விஷ்ணு பக்தனாக இருந்தவர். ஜென்ம ஜென்மமாய் விஷ்ணுவை குறித்து தவம் இருந்தவர். ஒரு சமயம் மகாவிஷ்ணு குறித்து தீவிர மௌன விரதத்தில் இருந்த அவரை காண வந்த அகத்தியரிடம் பேசாமல் இருந்துவிட்டார் மன்னன் இந்திரத்யும்னன். இவரது கர்வத்தை உணர்ந்த அகத்தியர் அடுத்த ஜென்மத்தில் மௌனமாக வெறித்து வெறித்து பார்க்கும் யானையாக பிறக்கும்படி சபிக்க, அடடா தவறு செய்து விட்டோமே என்று உணர்ந்த மன்னன் பணிந்து சரணாகதி அடைந்து விட்டார். அகத்தியர் மன்னனின் அன்புக்கு உருகி அந்த கோவிந்தனின் ஆசீர்வாதம் கிடைத்து பிறப்பு அறுத்து மோட்சமடைய ஆசீர்வாதம் பண்ணினார். எப்பொழுதுமே குருவின் கோபம் கூட ஆசீர்வாதமாகவே இருக்கும். ஸ்கூல் காலேஜ் வாழ்க்கைய நினைச்சு பாருங்க. அன்னைக்கு எட்டிக்காயாய் வெறுத்த ஆசிரியர்கள் கூட இன்னைக்கு திட்டிப்பாங்க, அப்படித்தானே? குருவின் மீதான பணிவு நமக்கு வரத்தை பெற்று தரும். சரணம் என்கிற வார்த்தையில் சா என்ற எழுத்தை எடுத்துட்டா பாருங்க, ரணம் தான் வரும். இந்த வாழ்க்கையும் குரு என்கிற வார்த்தை இல்லை எனில் வெறும் ரணம் தான். மாதா பிதா குரு தெய்வ வரிசையில் குருவின் வழியில் தான் அந்த தெய்வமும் நம்மளை ஆசீர்வதிக்கும். அருமையான சரணாகதி தத்துவத்தை உணர்த்தும் இந்த கதையை கேட்டு குருவை சரணாகதி அடைவோம், வாழ்வில் வெற்றி பெறுவோம். ஓம் குருவே நமக. ஓம் குருவே சரணம். ஓம் குருவே துணை. சிவசிவாபியே அண்ணா, சிவசிவாபியே அண்ணா, சிவசிவாபியே அண்ணா.